வணக்கம். ஒருவரி செய்திகளிலிருந்து நான் உங்கள் வாசு. இன்னைக்கு என்னென்ன செய்திகள்னு பார்த்துடலாமா? வாங்க பார்க்கலாம். பெங்களூரில் இருந்து தமிழகத்திற்கு 600 கிலோ குட்கா கடத்தி வந்த தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் ஊராட்சி ஒன்றிய திமுக கவுன்சிலர் சுபாஷ் சந்திரபோஸ் அதிரடியாக கைது செய்யப்பட்ட நிலையில் அவரை திமுக கட்சியிலிருந்து நீக்கி திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகன் உத்தரவிட்டுள்ளார். வயநாட்டில் செய்தியாளர்களிடம் பேசிய திரு அண்ணாமலை அவர்கள், இந்தியா சீனா போரின் போது இந்திரா காந்தி தனது நகைகளை தேசிய பாதுகாப்பு நிதிக்காக வழங்கியதாக கூறுகிறார்கள். 1962ல் இந்தியா சீனா போர் நடந்ததற்கு காரணமே நேருதான். இந்திரா காந்தி மட்டும் இல்லை, நாட்டின் பாதுகாப்புக்காக அனைத்து மக்களும் நகையை கொடுத்துள்ளனர். இதை காங்கிரஸ் புரிந்து கொள்ள வேண்டும் என தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை பதிலளித்துள்ளார். ஜார்க்கண்ட் முன்னாள் முதல்வர் ஹேமந்த் சோரன் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள நிலையில் அவரது மனைவி கல்பனா சோரன் அரசியலில் களமிறங்கியுள்ளார். காந்தி தொகுதியில் எம்எல்ஏவாக இருந்த ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா கட்சியின் சர்பராஸ் அகமது தனது எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்ததை தொடர்ந்து அங்கு இடைத்தேர்தல் நடைபெறுகிறது. இந்நிலையில் லோக்சபா தேர்தலுடன் நடைபெறும் இடைத்தேர்தலில் காந்தி தொகுதியில் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா சார்பில் கல்பனா சோரன் போட்டியிடுகிறார். காங்கிரஸ் முன்னாள் தலைவரும் எம்பியுமான ராகுல் காந்தி பீஜப்பூரில் நடந்த பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பேசிய அவர், காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் இந்துக்களின் சொத்துக்களை பறித்து ஊடுருவல்காரர்களுக்கு வழங்க திட்டமிட்டு இருப்பதாக பேசியது கடும் கண்டனங்களை பெற்றுத் தந்தது. இந்நிலையில் கடந்த சில நாட்களாக பிரதமர் மோடி தன் பேச்சின் போது மிகுந்த பதட்டமாக இருப்பதாகவும் விமர்சித்திருக்கிறார். இன்னும் சில நாட்களில் மேடையில் தான் பேசும்போதே கண்ணீர் விடவும் வாய்ப்புள்ளதாக ராகுல் காந்தி கூறியிருக்கிறார். மத்திய பிரதேசத்தின் குணா லோக்சபா தொகுதியில் நடந்த பொதுக்கூட்டத்தில் அமித்ஷா மத்திய அமைச்சர் ஜோதிராதித்யா சிந்தியாவுக்காக பிரச்சாரம் செய்தார். கூட்டத்தில் பேசிய அமித்ஷா, வாக்காளர்களை திருப்திப்படுத்தவே வேண்டுமானால் ராகுல் நீங்கள் தனிநபர் சட்டத்தை கொண்டு வரலாம். ஆனால் ஒவ்வொரு பிரிவினருக்கும் ஒரு சட்டம் என்பது பாஜக இருக்கும் வரை நிச்சயம் அனுமதிக்க மாட்டோம். நாடு முழுக்க பிரதமர் மோடி இந்த பொது சிவில் சட்டத்தை நிச்சயம் கொண்டு வருவார். காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையை கவனமாக படியுங்கள். அவர்கள் தனிநபர் சட்டத்தை மீண்டும் கொண்டு வருவோம் என்கிறது காங்கிரஸ். அதாவது முஸ்லிம் தனிநபர் சட்டத்தை கொண்டு வர வேண்டுமாம் என்று அமித்ஷா ராகுலையும் காங்கிரஸையும் காட்டமாக பேசியுள்ளார். சத்தீஸ்கர் முன்னாள் முதல்வரும் காங்கிரஸ் கட்சியின் ராஜ் நந்த்கான் லோக்சபா தொகுதியின் வேட்பாளருமான பூபேஷ் பாகேல் தன்னை பாஜக குண்டர்கள் வாக்குச்சாவடிக்குள் நுழைய விடாமல் தடுத்ததாக குற்றம் சாட்டியுள்ளார். தற்போதைய பாஜக எம்பி சந்தோஷ் பாண்டேவை எதிர்த்து பூபேஷ் பாகேல் போட்டியிடுகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. கோடையை கழிக்க முதல்வர் ஸ்டாலின் ஏப்ரல் 29 மே 4 வரை ஓய்வெடுக்க கொடைக்கானலுக்கு வருகை தர உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் தான் தமிழகத்தில் லோக்சபா தேர்தல் முடிந்த கையோடு ஊட்டி சென்று உற்சாகமாக குத்தாட்டம் போட்டிருக்கிறார் அணைக்கட்டு தொகுதி திமுக எம்எல்ஏ ஏ.பி. நந்தகுமார். தனது நண்பர்களுடன் மலையின் உச்சியில் சினிமா பாடலுக்கு நடனமாடியும் விசில் அடித்தும் உற்சாகமாக இருக்கும் காட்சிகள் இணையத்தில் வைரலாகியுள்ளன. தமிழ்நாட்டில் கடந்த ஆண்டு இறுதியில் மிக மோசமான பாதிப்பை ஏற்படுத்திய மிக்ஜாம் புயல் பாதிப்பிற்கு நிவாரணமாக ரூபாய் 285 கோடி தேசிய பேரிடர் நிவாரண நிதியிலிருந்து ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. அதே போல டிசம்பரில் ஏற்பட்ட வெள்ள பாதிப்புகளுக்கு ரூபாய் 397 கோடியும் வழங்க மத்திய அரசு ஒப்புதல் அளித்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
தென் மாவட்டங்களான நெல்லை, தூத்துக்குடியில் பெருமழையால் ஏற்பட்ட கடும் சேதத்திற்கு மத்திய அரசு தற்போது ரூபாய் 285 கோடி நிவாரணம் வழங்கியுள்ளது. இந்நிலையில் தான் அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் விமர்சித்துள்ளார். யானை பசிக்கு சோலைப்பொறி போல மழை வெள்ளத்திற்கு மத்திய அரசின் நிதி உள்ளது என்றும், தேசிய கட்சிகள் குறிப்பாக காங்கிரஸ், பாஜக என எந்த ஒரு தேசிய கட்சியாலும் தமிழ்நாட்டிற்கு எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை என கூறியுள்ளார். கர்நாடக மாநிலத்திற்கு வறட்சி நிவாரண நிதியாக 3454 கோடி மத்திய அரசு ஒதுக்கியுள்ளது. தமிழகத்திற்கு மிக்ஜாம் புயல் மற்றும் வெள்ளத்திற்காக 275 கோடி மட்டுமே வழங்கியுள்ளது. இந்த விவகாரத்தில் மத்திய அரசை மதுரை சிட்டிங் எம்பி திமுக கூட்டணி லோக்சபா வேட்பாளரான சு வெங்கடேசன் காட்டமாக விமர்சித்துள்ளார்.